ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
அன்பின் இறைவா, தாயம் திரு அவைக்காக மன்றாடுகிறோம். எமது திருத்தந்தை லியோ, ஆயர்கள், குருக்கள், துருவற்றத்தோர் ஆகியோருடன் இறை மக்களாகிய நாங்கள் அனைவரும் தந்தையின் ஆட்சிக்கு உட்பட்டவர்களாக வாழ்கிற வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
நீதியின் இறைவா, இவ்வுலகில் தாங்கள் அந்நியர் என்பதையும் தற்காலிக குடிமக்கள் என்பதையும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த முதுபெரும் தந்தையாரிடமிருந்து பாடம் பயின்றவர்களாகிய உலகாளும் தலைவர்களும் நம் நாட்டினை ஆளுவோரும் தற்காலிகமாக அனைவருக்குமாக நல வாழ்வையும் அடகு வைக்காமல் நீதியின் பாதையில் எம்மை ஆளவும் குடிமக்கள் அனைவரும் தம் கடமை உணர்ந்து செயலாற்றவும் வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்கின்றார் என்கின்ற திருப்பாடல் வரிகளுக்கேற்ப இங்கு குடியுள்ள நாங்கள் அனைவரும் உம்முடைய கடைக்கான் பார்வையால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமென்று ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த பேறு பெற்ற மக்களுக்காக அல்லல்கள் யாவும் நீங்க பெற அருள்வாரங்கள் அனைத்தையும் நிறைப்பெற்றவர்களாக வாழும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
யூபிலி ஆண்டினை கொண்டாடி வரும் நாங்கள் அனைவரும் ஆசையத அடித்தளம் உள்ள சிறப்பான ஒரு நாட்டையே, ஆறாவது விண்ணக நாட்டையே நாடுகிற எதிர்நோக்கியின் திருப்பணிகளாக விளங்கவும் அதற்குரிய விழுநியமங்களோடு வாழவும் வரமருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் என்கிற உண்மையை உணர்ந்தும், மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும் என்கிற அளவுகோலை அறிந்தும், எம் கிறிஸ்துவ அழைப்புக்கு ஏற்ற வாழ்வினை மேற்கொண்டு வழிப்பாகவும் ஆயத்தமாகவும் இருந்திட அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.